சிறிய ஜெபத்தோடு வார்த்தையை கடந்து செல்லலாம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற எங்களுடைய பரலோக பிதாவே, தகப்பனே, இந்த வார்த்தையை தியானிக்க கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்துக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, அன்று லீடியாவினுடைய இருதயத்தை திறந்து கொடுத்த கர்த்தர் எங்கள் இருதயத்தை திறந்து எங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்கும்படி இயேசுவே உம்முடைய நாமத்தில் பிதாவை வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அருமையுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சந்தோஷமா இருக்கீங்களா எல்லாரும்? ஏனென்றால் இன்றைக்கு ஒரு விசேஷித்த நாள். நான் அப்படிதான் நினைக்கிறேன். இன்றைக்கு ஒரு விசேஷித்த நாள். நாம் எப்பேற்பட்ட தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் தெரியுமா? இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் வசனம் 17-18 இவ்வாறு சொல்லுகிறது. எப்படின்னா, நான் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன், நான் உயிருள்ளவராக இருக்கிறேன், நான் மரணத்தை ஜெயித்தவன், அதாவது மரித்தேன், ஆனால் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அதாவது மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயம் கொண்ட தேவனை நாம் ஸ்தோத்தரித்துக் கொண்டிருக்கிறோம். எத்தனைப்பட்ட ஸ்லாக்கியம் நமக்கு அல்லவா? நாம் விசேஷித்தவர்கள். அந்த சந்தோஷத்தை தான் நான் எதிர்பார்த்தேன் இன்றைக்கு. அது மட்டுமல்ல, வேத வாக்கியம் இவ்வாறு சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 1:18 இப்படியாய் சொல்லுகிறது. என்னவென்றால், சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ஆனால் ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது. அந்த தேவபலனை பெற்றுக்கொண்ட நாம் விசேஷித்தவர்கள் அல்லவா? இந்த தேவபலன் லெந்து நாட்களில் மட்டுமல்ல, இந்த தேவபலன் இந்த புனித வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, 365 நாட்களுக்கும் இது தேவபலனாய் இருக்கிற காரியமால் இருக்கிறதால் இந்த ரட்சிப்புக்கு ஏதுவான இந்த தேவபலன் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவையா இருக்கிறது. அதனால்தான் நாம் விசேஷித்தவர்கள். ஏனென்றால் மகதலேனா மரியாளும் அவளோடு சேர்ந்த ஸ்திரீகளும் கல்லறை தோட்டத்துல இயேசுவை மரித்து வைக்கப்பட்ட கல்லறையை தேடி போகிற பொழுது இரண்டு வெண்ணிற வஸ்திரம் தரித்த இரண்டு தூதர்கள் அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, யாரை தேடி வந்தீர்கள்? யாரை தேடி வந்தீர்கள்? உயிரோடு இருக்கிற தேவனை மரித்தவர்களிடத்தில் தேடி வந்தீர்கள்? அப்ப அவங்க சொல்றாங்க, ஆச்சரியப்பட்டு பார்க்கிறாங்க, கல் புரட்டப்பட்டு இருக்கிறது. ஆச்சரியத்தோடு பார்க்கிற வேளையில அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னன்னா, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, அவர் இங்கே இல்லை, அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. யூதராஜ சிங்கமாக மரணத்தையும் பாதாளத்தையும் வெற்றி கொண்ட தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஸோ இந்த வேளையில இதுவே நமக்கு முன்னுரையாக இருக்கிறது. ஏன் இந்த சிலுவையை பற்றிய உபதேசத்தை நாம் தியானிக்க வேண்டும் என்று சொன்னேன்? இது ரட்சிக்கப்படுகிற நமக்கு, ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொல்லவில்லை, ரட்சிக்கப்படுகிற நமக்கு இது தேவ பலனாக இருக்கிறது. ஸோ ரட்சிப்பு என்பது ஒரு நாள் கதை அல்ல, அது ஒரு நாள் கதை அல்ல. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் வரை நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுபவன். சோ முடிவு பரியந்தம் வரை ஒவ்வொரு நாளும் இந்த சிலுவை பற்றிய உபதேசத்தை நாம் தியானிக்க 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 நமக்குள்ளே தேவபலன் கடந்து வருவதற்காகவே கர்த்தர் இந்த சிலுவையை குறித்து, அது மட்டுமல்ல, சிலுவையை குறித்து தியானிக்கும் பொழுது பரிசுத்த தேவன் எப்படி நம்மளுக்கு சொல்கிறார்னா, அப்போஸ்தலர் பவுலிடம் கேட்டால் அவர் தெளிவாக சொல்லுவார். என்னன்னா, இந்த சிலுவை வீணாய் போய்விடாதபடிக்கு இந்த கிறிஸ்துவின் சிலுவை நாம் தியானிக்கும் பொழுது இந்த சிலுவையை குறித்தே நாம் மேன்மை பாராட்ட வேண்டும். So boasting only in the cross. Every Christ, கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள் என்பவள் கர்த்தர் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது நம்மளுடைய பணத்தையோ நம்மளுடைய மேன்மையோ நம்மளுடைய பெருமையோ நம்முடைய சாதியோ எதை குறித்தும் அல்ல. கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவன், கிறிஸ்தவள் என்பவள் கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்பதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதற்கு இந்த சிலுவையின் உபதேசங்கள் நமக்கு தேவ பலனாய் இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த வேத வசனத்தின்படி வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக வேத வாக்கியத்தின்படி மரித்தார். நம்மளுடைய பாவங்களுக்காக மரித்த அவர் வேத வாக்கியத்தின்படி அடக்கம் பண்ணப்பட்டார். அவ்வாறு அடக்கம் பண்ணப்பட்டவர் வேத வாக்கியத்தின்படியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். மகிமையின் தேவனுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது நம்ம வார்த்தை கடந்து செல்லலாம். இங்க கொடுக்கப்பட்டிருக்க வார்த்தை மத்தேயு 27ஆம் அதிகாரம் 46 வசனத்துல, ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது இந்த இடத்துல மட்டும்தான் இயேசு கிறிஸ்துவானவர் எல்லா இடத்திலும் வேதத்துல பிதா பிதா என்று அவர் அட்ரஸ் பண்ணவர் இந்த இடத்துல மட்டும் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது அப்ப இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் எப்படியாய் உறவு இருந்தது என்பதை நான் தியானித்தேன். அந்த இடத்துல வேத புஸ்தகம் பக்கத்துல இருந்ததுன்னா என்னோடு கூட வேதத்தை திருப்ப நான் வாஞ்சிக்கிறேன். யோவான் 11ஆம் அதிகாரம் 41 42வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. எடுத்தவர்கள் வாசிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். யோவான் 11ஆம் அதிகாரம் வசனம் 41-இலிருந்து 42 முடிய.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். தெளிவாக வேதவசனம் சொல்லுகிறது, அவர் பிதாவானவர் அழைக்கிற வேளையெல்லாம் இயேசு கிறிஸ்துவானவருக்கு பிதாவானவர் செவி கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, வசனம் 42 தெளிவாக சொல்லுகிறது, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர். என்ன ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட் இயேசு கிறிஸ்து சொல்றாருன்னா, எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர். பிதாவானவரை அழைக்கிற வேளையிலெல்லாம் எப்போதும் எனக்கு செவி கொடுக்கிறீர். அது மட்டுமல்ல, இரண்டாவது இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிக்கும்படி தாழ்மையுடன் கேட்கிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். யோவான் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார்.
ஆமென். சோ இந்த வசனத்துல என்ன அழகாக சொல்லியிருக்கிறார்னா, என்னை அனுப்பினவர், இங்க பிதாவை அட்ரஸ் பண்றாரு, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். அப்ப அவரோட கூட தான் இருந்து உறவாடி கொண்டிருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை. அப்ப பிதாவுக்கு பிரியமான காரியங்களை day and night, day and night, day and night அவர் சித்தத்தின்படி செய்வதோடு மட்டுமல்லாமல் அவரை இன்னொரு சொல்ற வார்த்தை என்னன்னா, என்னை தனியாவே விடல, என் பிதாவானவர் என்னை தனியாகவே விடவில்லை. முதலாவது படித்த வசனத்தில் நாம் தியானித்தது என்னென்றால், எப்பொழுதும் செவி கொடுக்கிறவராகவே இருந்தார். இரண்டாவது வசனத்தில் தெளிவாக சொல்கிறது, பிதாவானவர் என்னை தனியாகவே விடல. என்னென்னலாம் பிதா சொல்றாரோ நான் சுயமாக எதையும் செய்யவில்லை, பிதாவின் சித்தம் என்னவோ அதையே தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன், அவர் என்னை தனியே விடவில்லை. இது இயேசு கிறிஸ்து தன் பிதாவாகிய தேவனை குறித்து குறிக்கிற ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட். இப்ப நம்ம பிதாவை குறித்து பார்ப்போம். பிதாவானவர் எப்படி தன் மகனோடு உறவாடினார்? பிதாவானவர் எப்பெல்லாம் இயேசு கிறிஸ்து அழைக்கிறப்பதான் உறவாடினப்ப அவர் உறவாடுறப்ப வந்து தனக்கு சாட்சி கொடுத்தாரா என்பதை கவனிக்க நான் என்னோடு சேர்ந்து மத்தேயு 3ஆம் அதிகாரம் வசனம் 16-17 வாசிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மத்தேயு 3ஆம் அதிகாரம் வசனம் 16-17 முடிய.
இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே, இதோ, வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதைக் கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
ஆமென். இந்த இடத்துல மிக தெள்ள தெளிவாக யோவான் ஸ்நானகரிடம் ஞானஸ்நானம் பெற்ற இயேசு கரையேறி வரும்பொழுது பிதாவானவர் தன் ஒரே பேரான மகனாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து எவ்வாறு சாட்சி கொடுக்கிறார் என்றால், இவர் என்னுடைய நேசகுமாரன். இந்த ஒரு இடத்துல மட்டுமல்ல, இன்னொரு வேத வசனத்தை என்னோடு கூட திருப்பி வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 4 முதல் 5 வசனம் முடிய. மத்தேயு 17ஆம் அதிகாரம் வசனம் 4-5 முடிய.
அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமுமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான். அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
ஆமென். இந்த இடத்துல இயேசுவானவர் மலை மேலே ஏறி மறுரூபம் அடையும் பொழுது அப்பொழுதும் பிதாவானவர் தன் மகனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். என்ன அருமையான சாட்சி! இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள். இந்த வசனங்களை நம்ம தியானித்த பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கும் பிதாவுக்கும் இடையே உள்ள உறவு நன்றாக வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்து கூப்பிடுகிற போதெல்லாம் செவி கொடுக்கிறவராய் இருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து தான் சுயமாக எதுவும் செய்யவில்லை. பிதாவானவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதையே சித்தத்தின்படி, அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்திலும் என்னை தனியாக விடவில்லை. அதே போல பிதாவானவர் தன்னுடைய ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்றாருன்னா, நான் இவர் மேல் பிரியமாய் இருக்கிறேன், இவனை நேசகுமாரன் என்று சொல்லி அவருக்கு செவி கொடுக்கும்படி. பிதாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே இருந்த உறவு எவ்வளவு ஒரு திட உறவாக இருந்தது. ஆனா இந்த இடத்துல என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்றப்ப ஒன்று நமக்கு தெளிவாக புரிகிறது. பிதாவானவர் உண்மையிலே he turned his back towards Jesus Christ. ஏன் என்னை கைவிட்டீர்? ஒரு ரத்த சத்தத்துல அவர் அழுகிறார். அப்ப ஏதாவது ஒரு காரணம் இருந்திருக்கும் அல்லவா? இவ்வாறு நல்ல திட உறவாக இருந்தவர்களுக்கிடையே ஏதோ ஒரு காரணம் கண்டிப்பா இருந்திருக்கணும். அதுக்கு என்ன என்ற காரணத்தை நாம் தியானிப்பதற்காக மத்தேயு 26ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். தயவு செய்து என்னோடு மத்தேயு 26ஆம் அதிகாரம் 39 வசனத்தை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும். ஆகிலும் என் சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆமென். சோ இந்த இடத்துல என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆகட்டும். அது மட்டும் அல்லாமல் அவர் சொல்றாரு, கூடுமானால் இந்த துன்பக்களம் என்னை விட்டு அகலட்டும். சோ அவர் கையில வைத்திருந்தது ஏதோ ஒரு துன்பக்களத்தை அவர் நம்மளுக்கு ஞாபகம் ஊட்டுகிறார். இன்னொரு வசனத்தை என்னோடு கூட சேர்ந்து வாசிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம்.
அவர் மறுபடியும் இரண்டாம் தரம் போய், என் பிதாவே, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆமென். இந்த இடத்திலையும் மறுபடியும் ஒரு களத்தை, ஒரு பாத்திரத்தை குறிப்பிடுகிறார். அந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாது இருப்பேனோ. அப்பனா ஒண்ணு நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. அந்த பாத்திரத்துல இருக்க பானத்தை அவர் பருகும் பொழுது அவர் பிதாவின் சித்தத்தை செய்பவராக இருக்கிறார். அந்த மட்டுமல்ல, அந்த பாத்திரத்துல ஒரு பானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாத்திரத்துல என்னதான் பானம் இருந்தது, எதற்காக அதை பருகும் பொழுது பிதாவானவர் அவரை கைவிட்டார் என்பதற்காக என்னோடு சேர்ந்து இன்னொரு வசனத்தை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் நானே வாசிக்கிறேன். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆமென். மரத்தில தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன். மோசேக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தை மீறினால வந்த சாபம் நமக்காக கிறிஸ்து அந்த சாபத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க அவர் he drank the cup of our hell. He drank the cup of God's wrath. அதனால் அந்த காரணத்தினால தான் பிதாவானவர் தன் முதுகை திருப்பிக் கொண்டார். எத்தனையா என் நேசகுமாரன் நேசகுமாரன் என்று இயேசு கிறிஸ்து கூப்பிடுவதற்கு முன்னாலே பிதாவானவர் சாட்சி கொடுத்தவராய் இருக்கும் பொழுது he, Jesus Christ, drank the cup of God's wrath. He, Jesus Christ, drank the cup of our hell. என்னவென்றால் கிறிஸ்து நமக்காக சாபமான அந்த கப்பில் என்னதாங்க இருந்தது? உலகத்தின் சாபம். இரண்டாவது, சர்வலோகத்தின் பாவங்களை தீர்க்கிற இருவாதார பலியாக தன்னையே அவர் ஒப்பு கொடுத்தார். சர்வலோகத்தின் பாவம் அந்த கப்ல இருந்தது. மூன்றாவதாக நம்முடைய அக்கிரமங்கள், நம்மளுடைய மீறுதல்கள் எல்லாவற்றையும் அந்த கப்ல இருந்து இதுவே என் பிதாவின் சித்தம், இதுவே என் பிதாவின் சித்தம் என்று அந்த பானத்தை பருகினார். அந்த பானத்தை பருக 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 the sin, அந்த உலகத்துல பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அந்த சம்பளத்தை அவர் பெற்றுக்கொள்வதற்காக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய சம்பளம் மரணம் என்பது நான் பெற்றுக்கொள்ள வேண்டிய சம்பளம். ஆனால் என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அந்த பானத்தை, அந்த பாத்திரத்தில் இருந்த பானத்தை பருக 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 ஆதி பெற்றோராகிய ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் விலக்கப்பட்ட கனியை புசித்ததுனால பாவம், கீழ்ப்படியாமையினால் வந்த பாவம் அவர்களை தேவனுடைய உறவிலிருந்து பிரித்தது. அதே பாவம், அந்த பாவத்திற்கு நீங்களாக்க பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து ஏதேன் தோட்டத்தில் என்னுடைய ஆதி பெற்றோர்கள் பண்ண பாவத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க, என் சாபத்தை மீட்டெடுக்க, என்னைக்கு நித்திய ஜீவன் கொடுக்க பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து கெத்செமனி தோட்டத்துல இரத்த வியர்வை சிந்த முழங்கால் படியிட்டு கதறுகிறார். இந்த பாத்திரத்தை நான் பருகாவிட்டால், இந்த பாத்திரத்தை நான் பருகாவிட்டால் என் சித்தம் பிதாவின் சித்தமாய் இருக்காது, அதற்காக என்னை ஒப்படைக்கிறேன். அது மட்டுமல்ல, கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஏசாயா 53ஆம் அதிகாரம் வசனங்கள் 5 மற்றும் 10. ஏசாயா 53ஆம் அதிகாரம் வசனம் 5 மற்றும் 10 நான் வாசிக்கிறேன். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். வசனம் 10, அதே அதிகாரத்தில் 53ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். இது தேவனுடைய சித்தத்தை அவர் செய்து முடித்தார். பானத்தை பருகினார். கொடுக்கப்பட்ட பாத்திரத்தில் இருந்த He drank the cup of my hell. He drank the cup of my curse. என்னுடைய சாபம், என்னுடைய பாவம், என்னுடைய அக்கிரமம், என்னுடைய மீறுதல்கள், அதற்காக கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். கேட்கலாம் நீங்க, எதற்கு இப்படி செய்தார்? God so loved the world. He sent his only begotten Son, Jesus Christ. Whoever believes in him, they will have the eternal life. Today I am standing here because I know where I was. Where I know where I was. தொலைந்து போன ஆடாய் இருந்த என்னை, தொலைந்து போன ஆடாய் இருந்த, மரித்து போன காணாமல் போன இளையகுமாரனாய் இருந்த என்னை அவருடைய ரத்தத்தை குடித்து, அவர் ரத்தத்தை குடித்து அந்த துன்ப களமாகிய பாத்திரத்தை பருகினதுனால இன்றைக்கு உங்க முன்னால உயிரோட ஒரு உயிருள்ள சாட்சியாக நின்று தேவன் எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷமாகி இந்த பாத்திரத்தை குடித்தார். கசப்பான காடியை கொடுக்கும் பொழுது மனம் கசந்து, ஐயோ கசப்பான காடியை கொடுக்குறாங்களேன்னு சொன்னவர், இந்த பாவமும் இந்த சாபமும் இந்த அக்கிரமமும் இந்த மீறுதல்களும் நிறைந்த இந்த பாத்திரத்தை எனக்காக அவர் பருக தயங்கவே இல்லை. இது எனக்கு மட்டுமல்ல, சர்வ லோகத்திற்கும் இதே சத்தியம். அது மட்டுமல்ல, ஒரு சிறிய சம்பவத்தோடு நான் இதை முடிக்க விரும்புகிறேன். ஒரு சண்டே ஸ்கூல்ல ஒரு பொண்ணு every time Sunday school attend பண்றப்ப சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் மூவி போட்டுட்டே இருப்பாங்களாம். So she used to see that movie every time. ஆனாலும் அந்த சிலுவையின் பாடுகள் வரப்ப அவளையும் அறியாமலே அழுக வந்துருமா. ஆனாலும் கண்ணை தொடச்சிட்டு அதற்கு மேலே வர உயிர்த்தெழ வர காட்சியை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்துடும் அந்த மகளுக்கு. அன்றைக்கு சண்டே ஸ்கூலுக்கு ஒரு புதிய பையன் வந்திருந்தாங்க. அந்த புதிய பையன் வந்திருந்தப்ப இந்த பெண்ணுக்கு ஒரே கியூரியஸ், இந்த பையன் எப்படியாய் அவளை பார்க்குறான்றதுக்கு அந்த பெண்ணு என்ன பண்ணுச்சு, அப்படி கண்ணை மூடி மூடிக்கிட்டு படத்தையும் பார்த்துச்சான், அந்த பையனையும் பார்த்துச்சான். பார்த்துட்டே இருக்கப்ப அந்த பையன் அந்த சண்டே ஸ்கூலுக்கு புதிய பையன், ஆனாலும் அவன் பார்க்குறான். அந்த பையன் பார்த்துட்டே இருக்கான். அந்த சிலுவையின் பாடுகள் வர காட்சி வரப்ப இந்த பொண்ணுக்கு வழக்கம் போல என்னதான் எத்தனை முறை சிலுவையின் பாடுகளை அவள் அந்த சினிமா காட்சியில பார்த்திருந்தாலும் மறுபடியும் வழக்கம் போலவே அழத் தொடங்குகிறாள். அவனே திரும்பி அந்த பையனை பார்க்கறான். அந்த பையனும் அழுகிறான்.
அந்த பையன் அழுகுறான். உடனே இவளுக்கு மனசு தாங்கல. உடனே இவன் என்ன பண்றா, தான் கண்ணுல இருக்க கண்ணீரையும் தொடச்சிக்கிட்டு வேகமா போய் அந்த பையனோட கண்ணுல இருக்க கண்ணீரையும் தொடச்சிட்டு சொல்றா, wait, here comes the good part, here comes the good part அப்படின்னு சொல்லி அடுத்த சீன்ல கல்லறை வெடிக்கப்படுகிறது, கல் புரட்டப்படுகிறது. யூதராஜ சிங்கமான இயேசு கிறிஸ்து வெளியே வந்தோடனே hooray, here comes the good part அப்படின்னு ஷவுட் பண்ணி சத்தம் போடுறான். இன்றைக்கு நமக்கு ஒரு குட் பார்ட் உண்டு. அந்த குட் பார்ட்டை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். சிலுவையின் உபதேசத்தோடு உயிர்த்தெழுதலும் சேர்ந்ததுதான் கிறிஸ்தவம். இந்த உயிர்த்தெழுதலும் சிலுவையின் உபதேசங்களும் இணைந்திராவிட்டால் இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிற இடமெல்லாம் அது வீணாய் போயிருந்திருக்கும். இந்த சுவிசேஷம் மட்டும் உபதேசிக்கப்படுகிற இடங்களில் எல்லாம் நாம் அதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த சத்தியமான மூலம் வருகிற பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றிருப்போமா? ஒரு நிமிஷம் யோசித்து பார்ப்போம். இந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை மட்டும் பெற்றிராவிட்டால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இங்கே அமர்ந்து நம்ம சந்தோஷமாக இந்த பியூஸ்ல உட்கார்ந்து எவ்ரி சண்டே ஆராதனைக்கு வரும்பொழுது உற்சாகத்தோடு கரங்களை உயர்த்தி நாம் ஆராதிக்கிறோம். அது மட்டுமல்ல, கடைசியாக இந்த வாழ்க்கையில நம்ம இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றியாக வாழ முடியலன்னா இன்னொரு ஒரு நிச்சயமாக அந்த பொண்ணு hooray, here comes the good partன்னு சொன்னாங்க தெரியுமா? அது என்ன தெரியுமா? மணவாளன் சீக்கிரமாய் வரப்போகிறார். Here comes the good part, here comes the good part. இரட்சகராக வந்த இயேசு கிறிஸ்து மணவாளனாக சபையான மணவாட்டியை என்னை அழைத்து கொண்டு போக மத்திய ஆகாயத்திலே எக்கால தொனி முழங்க ஒரு கண்ணிமைக்கும் நேரத்துல நம்மை மறுரூபப்படுத்தி அழைத்து செல்ல சீக்கிரமாய் மாரநாதா சீக்கிரமாய் வரப்போகிறார். சபையாகிய நாம் வரப்போகிற மாரநாதாவிற்கு, வரப்போகிற மணவாளனுக்கு ஆயத்தமாய் இருக்கிறோமா? அந்த மகள் எப்படி தான் கண்ணீரை தொடச்சிக்கிட்டு மற்றவங்களோட பையனோட கண்ணீரையும் தொடச்சது போல நம்ம கண்ணீர் ஒருவேளை தொடைக்கப்பட்டிருந்துங்களா? நமக்கு தெரியும், இந்த இயேசு கிறிஸ்து மரித்தார், வேத வாக்கியத்தின்படி அடக்கம் செய்யப்பட்டார், வேத வாக்கியத்தின்படி உயிர்த்தெழுந்தார். He is going to come soon as a thief. நேரம் தெரியாது, நாழிகை தெரியாது. ஆனால் சபைக்கு வெளியே எத்தனையோ ஜனங்கள் சத்தியம் அறியாது அக்கிரமத்திலே, பாவத்திலே, சாபத்திலே இருக்கும் பொழுது who will go and tell the gospel to them? கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற எங்களுடைய பரலோக பிதாவே, நாங்கள் தியானித்த இந்த சத்திய வார்த்தைகள் எங்களுக்குள்ள வேரூன்றி இருக்கும்படியாக சபையாகிய நாங்கள் வரப்போகிற மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து here comes the good part என்று சொல்லி நாங்கள் ஆயத்தப்படுத்தும்படியாக எங்களோடு சேர்ந்து பரலோகத்திற்கு வருவதற்கு இந்த மணவாளனை எதிர்கொள்ள ஒரு கூட்ட ஜனத்தை ஆயத்தப்படுத்துகிற கறை திரை இல்லாத பிழையற்ற சபையாக எங்களை மாற்றுவீராக. எங்களை வடிந்து கொள்ளும். இவற்றையெல்லாம் உமது சமூகத்தில் தாழ்த்தி ஒப்படைக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும். இயேசுவின் நாமத்தின் மூலம் எங்களுடைய ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.